எங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் மீண்டும் நடத்தினால் எங்களுடைய அடுத்த இலக்குகளில் இஸ்ரேல் மட்டுமல்ல ஜோர்தானும் இருக்கிறது என்கிற செய்தியை இன்றைக்கு மிக தெளிவாக Eரான் அறிவித்திருக்கிறார்கள். நாங்கள் தேவைப்பட்டால் ஜோர்தான் மேலையும் அட்டாக் பண்ணுவோம் இருக்கிறாங்க. ஜோர்தான் அவர்களோடு இருக்கிற காரணத்தினால் இந்த செய்தி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் Eரான் மீது தாக்குதல் நடத்தினால் அந்த தாக்குதலால் ஈரானுடைய அணு உலைகள் மீது பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஈரானுடைய அணு உலையத்தான் நீங்க பாக்குறீங்க. ஈரானுடைய நியூக்ளியர் சிஸ்டம் மீது, அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அது பாரிய அழிவை பிராந்தியத்தில் உண்டாக்கும். எனவே இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தக்கூடாது என்று சொல்லி மிக தெளிவாக ஐநாவும் ஐநாவினுடைய அணு பாதுகாப்பு பிரிவுகளும் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஈரானுடைய அணு ஆயுத நிலையங்கள் மொத்தமாக சில நாட்களுக்கு மூடப்பட்டிருப்பதாக மிக தெளிவாக ஈரான் அறிவித்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் எங்களுடைய அணு ஆயுத தயாரிப்பு, அணு தயாரிக்கக்கூடிய உற்பத்தி திறன்கள் மேற்படுத்தக்கூடிய ஒரு இடத்திற்காவது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அதற்குரிய பதிலடியும் அடுத்த செகண்ட் மிக பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லி மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது ஈரான். இப்படியான நேரங்களில் தான் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதாக ஓமான், அதே நேரத்தில் ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் இஸ்மாயில் ஹனியா அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருப்பதான செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனத்திலே இன்றைக்கு நடைபெறக்கூடிய செய்திகளும் பாலஸ்தீனத்தை ஒட்டி நடைபெறக்கூடிய முக்கியமான செய்திகளாகவும் இவைகள் தான் இன்றைக்கு காணப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருப்போம். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். அவருடைய சுதந்திரத்திற்காக ஜனநாயக ரீதியில் குரல் கொடுப்போம். ஜனநாயக ரீதியில் மாத்திரம்தான் நாம் எதையும் செய்ய வேண்டும். பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை செய்ய முடியும். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் கொடுக்க முடியும். இதை தவிர்த்து எந்த காரியங்களிலும் நாம் ஈடுபட முடியாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ISLAM அதற்கு நமக்கு எவ்விதத்திலும் அனுமதிக்கவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் இலங்கை அரசாங்கத்தினுடைய சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் எதிர்வருகிற 30ஆம் தேதி வரைக்கும் ஓப்பனாக இருக்கிறது. அதற்கு உதவ விரும்புகிற சகோதரர்கள் தாராளமாக உதவ முடியும். ஐநாவினுடைய UNRWA வழியாக அந்த உதவிகளை அவர்கள் கொண்டு போய் சேர்ப்பதாக அறிவித்திருக்கிறார். அதே நேரம் அதற்கான உங்களுடைய பங்களிப்புகளை தாராளமாக வழங்குங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.